ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தாங்க. லெமன் ரைஸும் அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு ப்ரோட்டீன் ரிச்சான முட்டையும் மீனும் செய்ய போகிறோங்க. இன்றைக்கி வந்து ரைஸை வேக வச்சுட்டு முட்டை கிரேவிக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நல்லா கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு உப்பையும் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் அதை வந்து வதக்கிட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்க முட்டையை நல்லா இந்த கத்தியில் கோடு போட்டு அதில் சேர்த்துட்டோம்னு வைங்களேன், அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ வந்து லெமன் ரைஸ்க்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு தாளிச்சிட்டு பச்சை மிளகா சேர்த்து பாருங்களேன், லெமன் ரைஸ் ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி லெமனை புழிஞ்சிட்டு அதில் மஞ்சத்தூளை போட்டு அதிலே உப்பையும் சேர்த்துட்டு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும், டக்குன்னு கரைஞ்சிடும். இப்போ இதில் ரைஸை சேர்த்து நம்ம வந்து பேக் பண்ண வேண்டியதுதான். இந்த ரைஸ் கூட வந்து நம்ம மல்லாட்டையை சேர்த்தோன்னு வைங்களேன், லெமன் ரைஸ்க்கு அதுவும் ஒரு அருமையான டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரையும் செய்ய போகிறோம். ஃபிஷ் ஃப்ரை அப்புறம் முட்டை கிரேவி, இது ரெண்டும் அதுக்கான சைட் டிஷ்ஷு. இது ரொம்ப மோஸ்ட்லி மோ எல்லார் வீட்லேயுமே இந்த லெமன்.